வணக்கம்ங்க. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்கிற காரிமங்கலம் மாட்டு சந்தையில் இருக்கும். இந்த சந்தையில் இருக்கிற மாடுகளோட விலை நிலவரங்கள் என்ன, எத்தனை பல்லு, எவ்வளவு பால் கறக்கும் போன்ற தகவலை நம்ம இந்த பதிவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆமாங்கண்ணா, பசியில் இருக்காங்க. அதான்
சரிங்க. நீங்கள் வாங்கி கொடுக்குற மாடு இப்படி தரமாக தான் இருக்கும் எப்படிங்கண்ணே?
பாருங்க எப்படி சாப்பிடுது பாருங்க, குவாலிட்டி எப்படின்னு. அது இப்போ குழந்தை தானே, அது எதுக்குன்னு தெரியாது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அது புல்லு கூட சேர்ந்து வருது, அதுதான் பார்த்தோம். சரிங்கண்ணே சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி. பாரு எப்படி சாப்பிடுது பாருங்க.
ம்.
பாருங்கதா.
ரெண்டாவது இதுண்ணா.
கண்ணு போட்டால் ரெண்டாம் மேத்து, பல்லு கடமுளப்பு. என்ன விலை சொல்றீங்க?
ஆமாண்ணா, 45 சொல்கிறேண்ணா. 5.
45.
ஆ
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சுழியெல்லாம் சுத்தமா?
ஆ சொல்லி சுத்தமாக இருக்குண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்க?
பால் ஒரு 13 வரண்ணா.
ஒரு நாளைக்கு 13 லிட்டர்.
ஆ, ரெண்டு நேரமா.
சரிங்க சரிங்க சரி. அந்தாண்ட இருக்கிற மாடுங்கண்ணே
அது ரெண்டாவது இத்து 6 பல்லு.
ரெண்டாம் மேத்து, 6 பல்லு, கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர் இல்லைங்களா? அது
ஆமாம், கிராஸ் ஹெச்ஆப்பில் கிராஸு.
HF cross. என்ன விலை சொல்றீங்க அவங்க?
அது 60 சொல்கிறேண்ணா.
60,000. ரெண்டாம் மேத்து இல்லைங்களா?
ஆ ஆ, ரெண்டாவது இது 6 பல்லு.
6 பல்லு சொன்னீங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க?
பால் 5 வரண்ணா.
15 லிட்டர்.
ஆ
சரிங்க சரிங்க. அனுசரிச்சு கொடுத்துக்கலாமா?
ஆ,
என்ன விலை கடைசியாக இருந்தால் கொடுப்பீங்க?
ஒரு 55 வந்தால் கொடுத்துருவோண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. மடுக்குச்சமெல்லாம் இருக்குங்களா?
ஆ
இந்த மூணாவது மாடு, இந்த மாடு என்ன விலை?
ஆ, இந்த மாதிரி 85 சொல்லுதுண்ணா.
85ங்களா?
ஆ, பல்லு கடங்களாதான்.
சரிங்க. பல்லு கடை முளைப்புங்க.
ஆமாம்,
கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
சென மாடு.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு கண்ணு போட?
இன்னொரு 10 நாள் போட்டுரு.
கண்ணு போட்டா எவ்வளோ பால் கறப்பாங்க?
பால் ஒரு 20 இருக்கும்.
சரிங்க சரி. சுழியெல்லாம் சுத்தமாகுங்க?
ஆ, சொல்லி சுத்தம்.
இவங்க இது கடைசி மாடுங்க, நாலாவது மாடு. இவங்க
அது வந்து 70 ரூபா சொல்கிறேண்ணா.
70,000. இவங்க பல்லு கடை முளைப்புங்களா?
ஆமாண்ணா, கடை முளைப்புண்ணா.
கண்ணு போட்ட எத்தனை இது?
மூணாவது இது.
மூணாம் மெத்து. பால் எவ்வளோ கறப்பாங்கன்னு?
ஆமாம், பால் ஒரு 16 17 கறக்கண்ணா.
16 17 கறப்பாங்க.
ஆ,
இப்போ நம்ம 4 மாடு பார்த்தோம், 4மே வந்து கடை முளைப்பு இல்லைங்களா? சரி. இவங்க மட்டும்தான் 6 பல்லு.
6 பல்லு.
3 மொத்தம் 4 மாடு. அதுல 3 மாடு வந்து பார்த்தீங்கன்னா கடை முளைப்பு. இவங்க 6 பல்லு. இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்காங்க, கலர் பேச்சு டிஃப்ரெண்ட்டு.
ஆ,
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிண்ணா.
ஐயா வணக்கம். இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
ரெண்டு கடை
கடை முளைப்புங்க. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
சென்ன பாருங்க.
கண்ணு மாடுங்களா? என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
சென்ன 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 சென்ன
செனை. என்ன கண்ணு போடுறதுக்கு எத்தனை மாசம் இருக்கு?
இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
கண்ணு போடுறதுக்கு ஒரு மாசம் இருக்குங்க. என்ன விலை சொல்றீங்க?
60,000.
எவ்வளவு?
60.
60,000. பல்லு என்ன எத்தனை பல்லு சொன்னீங்க?
பல்லு கடை.
பல்லு கடை முளைப்பு 60,000. கண்ணு போட்டா எத்தனை ஈத்துங்க? ஈத்து ரெண்டாம் ஈத்து.
ரெண்டாவது வச்சு.
கண்ணு போட்டா ரெண்டாம் ஈத்துங்க.
பால் எவ்வளோ கறப்பாங்க ஐயா?
பால் ஒரு 5 வருங்க.
ஒரு நாளைக்கு சொல்றீங்களா?
ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் கறப்பாங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. அண்ணா வணக்கம்ண்ணே.
சொல்லுங்க.
முதல்ல இருக்கிற மாடு எத்தனை பல்லுங்கண்ணே?
இது 2 பல்லுங்க.
2 பல்லு இல்லைங்களா?
இது 2.
சரிங்க. சென மாடுங்களா? எத்தனை மாசம் செனைங்க?
சேனமாடு. இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்கு.
இன்னும் 20 நாள்ல கண்ணு போட்டுரும். கண்ணு போட்டா தலையத்துங்களா ரெண்டாம் ஏத்துங்களா?
ஃபஸ்ட்டு தலை இது
தலையத்து. கண்ணு போட்டா எவ்வளவு பால் கறப்பாங்க?
வருங்க, ஒரு 15 லிட்டர் வரும்.
ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் கறப்பாங்க. சரிங்க. பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
2 பல்லு.
2 பல்லு. தலையீத்து 15 நாள், 15 to 20 நாள் வந்து கண்ணு போட்டுரும். ஒரு நாளைக்கு 15 to 20 litre வந்து பால் கறக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம்.
சரிங்க. என்ன விலை சொல்றீங்க?
இது 85,000 சொல்கிறேன்.
85,000. விலை அனுசரிச்சு கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
கொடுக்கலாம்.
சரி. சுழியெல்லாம் சுத்தமா?
சுழியெல்லாம் சுத்தம், நல்ல குணம்.
மாட்டோட குணமெல்லாம் எப்படிங்க? நல்ல குணமா? நல்ல குணம் இல்லைங்களா? சரி. அந்தாண்ட இருக்கிறவங்க இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
பாருங்க, அது 4 பல்லுங்க.
4 பல்லு. இவங்களும் சென மாடுங்களா?
ஆமாங்க.
இவங்களும் சென, இவங்க 4 பல்லு இல்லைங்களா? இவங்க என்ன விலை சொல்றீங்க? விலை என்ன சொல்றீங்க?
இது 80,000 சொல்கிறேன்.
விலை 80,000 சொல்றாங்க. அனுசரிச்சு கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா? எவ்வளவு பால் கறப்பாங்க?
வருங்க, 20 லிட்டர் வரும்.
20 லிட்டர் பால் வரும். இவங்க எத்தனை மாசம் இவங்க?
எல்லாம் ஒரு 20 நாள் டைமுங்க.
20 நாள்ல கண்ணு போட்டுரும். கண்ணு போட்டா எத்தனை ஆதித்து அவங்க?
அது ஃபஸ்ட்டு இதுதான்.
தலையத்து தான். சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
ஃபஸ்ட்டு இது 4 பல்லு.
தலையத்து 4 பல்லு. என்ன விலை சொல்றீங்க?
75,000 சொல்லுங்க.
75,000 சொல்றேன். எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்னு இருக்கீங்க?
ஒரு 70 ரூபாய்க்கு மன்னம் பண்ணா, ஒரு 70 ரூபாய்க்கு மன்னம் பண்ண வந்தால் கொடுத்துருங்க.
எவ்வளவு எவ்வளவு கேட்டுக்கிட்டு இருக்காங்க?
இது 60 70 கூட சொல்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இப்படி ஓட்டு. கண்ணு போடுறதுக்கு எத்தனை நாள் இருக்குங்க?
நான் பொதுலேத்து இன்னொரு 15-20 நாள்.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு? 15-20 நாள் கண்ணு போட்டுரும். சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ சொல்லுங்க.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
கடை மலைப்புண்ணா.
கடமுளப்பு. சென மாடுங்களா கண்ணு மாடுங்களா?
சென மாடு தானா?
இன்னும் எத்தனை மாசம் இருக்கு கண்ணு போட்ட?
இன்னும் 22 நாள் இருக்கு.
இன்னும் 22 நாள் இருக்கு. உங்க சொந்த மாடுங்களா?
ஆமாண்ணா,
ஏன்னா கரெக்டா 22 நாள்னு சொல்றீங்க, அதுக்கே கேட்கறேங்க.
22 நாள் இருக்கு.
நீங்க வியாபாரிங்களா எப்படிங்க?
இல்லைண்ணா, வளப்பாளி வளப்பால் தான்.
வியாபாரி இல்லை, வியாபாரி தான். சரி.
இல்லை இல்லை, வளர்க்குறவங்க வளர்க்குறவங்க.
இன்னும் 22 20 பல்லு என்னங்கண்ணா வளர்க்குறவங்க. சரிங்க சரிங்க. பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
கடை முளைப்பு.
கடை முளப்பு. எவ்வளோ பால் கறக்குறாங்க?
நான் 27 லிட்டர் வருதுண்ணா.
25.
போன கண்ணு 27 லிட்டர் வந்துச்சு.
போன கணக்கு 27 லிட்டர் ஒரு நாளைக்கு சொல்றீங்க.
ஆமாம், ஒரு நாளைக்கு.
சரிங்க. இப்போ எத்தனை நாள் கண்ணு போட்டா?
இது போட்டால் நாலாவது கண்ணு.
போட்டா நாலாம் மேத்து. எவ்வளோ விலை சொல்றீங்க?
நான் 77 ரூபா சொல்லியிருக்கேண்ணா. 7.
77,000 ரூபாய். சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமா?
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்கணும்.
77,000 ரூபாய் சொல்றாங்க. பல்லு கடமுளை போய் கண்ணு போட்டா நாலாம் மேத்து. இன்னொரு 22 நாள்ல வந்து கண்ணு போட்டுரும். மடியெல்லாம் பாருங்க, நல்லா சப்பையா இருக்குங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ரொம்ப சப்பையா தான் இருக்குங்க. ஐயா வணக்கங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
பல்லா முளை பல்லு.
முளைப்பல்லு. இவங்க
அது 6 பல்லு.
6 பல்லு. இவங்களுக்கு
அதுவும் 6 பல்லு.
6 பல்லு. இவங்க மட்டும் தான் முளைப்பல்லுங்க.
ஆ
மூணுமே கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
ஒன்று கண்ணு மாடு, ரெண்டு செனா.
அவங்க ரெண்டு பேர் செனை, இவங்க கண்ணு மாடு.
ஆ ஆ என்ன கண்ணு?
இவங்க என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
பொட்டை கண்ணு போட்டு மாதிரி பொட்டை கண்ணு.
இவங்க தான் போட்டு எத்தனை நாள் இருக்குங்க ஐயா?
ஆ பாத்தி 8 நாள் ஆகுது.
கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது? எவ்வளவு பால் கறக்குறாங்க இப்போ?
பால் ஒரு 15 வருது.
15 லிட்டர் ஒரு நாளைக்கு சொல்றீங்க. என்ன விலை சொல்றீங்க?
சொல்லுது ஒரு 75 சொல்லுது.
75 ரூபா சொல்றீங்க. பட் அனுசரிச்சு கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம். எத்தனை யூத்து இப்போ போட்டிருக்கிறது?
ஃபஸ்ட்டு.
தலையத்துங்களா?
ஆ
தலையத்தை போட்டிருக்கீங்க. இப்போ போட்டிருக்கிறது தலையத்துங்களா? சரிங்க சரி. இவங்க கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்க?
இது ஃபஸ்ட்டு.
என்ன விலை சொல்றீங்க? விலை விலை 80,000.
இது 80 ரூபா சொல்லுது.
இவங்க
அது 95.
90,000. சரிங்க சரிங்க, நன்றிங்க ஐயா. அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
அண்ணா கையை வந்து ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அது 4 பல்லுண்ணா.
4 பல்லு.
ஆ சென்னை மாடு தாண்ணா.
சென மாடுங்களா? கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஒரு 20 நாள் இருக்குண்ணா.
20 நாள் இருக்கு.
ஆ ஆமாண்ணா, தலையத்தாண்ணா.
கண்ணு போட்டா தலையத்தா அப்படிங்கண்ணே? எவ்வளவு பால் கறக்கும் உங்களுடைய கணிப்புங்க?
ஒரு 15 வரும்ண்ணா.
ஒரு நாளைக்கு 15 லிட்டர்.
ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. இன்னும் 20 நாள் இருக்கு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
கரை கதை காலாணிக்கணும் மடிக்குச்சமா இருக்கா?
இல்லைண்ணா, அதெல்லாம் இல்லை.
சரிங்க. என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா 90,000 சொல்கிறேண்ணா.
விலை என்னங்க? 90,000. அனுசரிச்சு கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
சரிங்க. எத்தனை பல்லு சொன்னீங்க?
4 பல்லுண்ணா.
4 பல்லு, 90,000 விலை. இன்னொரு 20 நாள் கண்ணு போட்டுருந்தா ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் கறக்கும்.
ஆ
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ சரிங்கண்ணா.
நன்றி. மாட்டுக்கு எத்தனை பல்லுங்க உங்களுக்கு?
ரெண்டு பல்லுங்க.
2 பல்லுங்க.
ரெண்டு பல்லுங்க.
ஆஹா. சுழி எல்லாம் சுத்தமா?
சுத்தமா இருக்குது, எந்த குறையும் இல்லை.
சுழி எல்லாம் சுத்தம். 2 பல்லுங்க. நல்லா நல்ல கலர், நல்ல கலர் இல்லைங்களா? ஃபேன்சி கலர் மாதிரி. சரிங்க. கண்ணு போட்டா எத்தனை ஆகுதுங்க?
ஃபர்ஸ்ட் இது
கண்ணு போட்டா தலை ஏத்துன்னு எத்தனை நாள் இருக்கு?
இன்னும் 10 நாள் இருக்கு.
கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு 10 நாள் இருக்குன்னு சொல்றாங்க. எவ்வளவு பால் கறப்பாங்க?
15 அடிக்கும்.
15 லிட்டர் ஒரு நாளைக்கு சொல்றீங்க. என்ன விலை சொல்றீங்க?
1 ரூபா சொல்றோம்.
எவ்வளவு?
1 ரூபா சொல்றோம்.
1 ரூபா. 1 லட்ச ரூபாயா? 1 லட்ச ரூபாய் சொல்றீங்க இல்லைங்களா? சரிங்க சரிங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு இருக்கீங்க?
95 இருந்தா விட்டுருவோம்.
95 வந்தா கொடுக்கலாம்னு இருக்கீங்க. நல்லா கலருங்க, நல்லா ஃபேன்சி கலர் மாதிரி இருக்காங்க. நல்லா நல்லா இருக்கும்.
சுத்தமா இருக்குது பொருள்.
நம்ம கழுவி நல்லா ஜம்முன்னு நிறுத்தினா மாட்டோட விலையே வேற அப்படின்ற மாதிரி இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா பல்லு 4 பல்லுண்ணா.
4 பல்லு. வாங்கிட்டு போறீங்களா எப்படி கேங்கண்ணா?
அண்ணா வாங்கிட்டு போதுண்ணா.
வாங்கிட்டு போறீங்க. சரி, என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
அண்ணா 75 ஆச்சுண்ணா.
75,000 வாங்கியிருக்கீங்க. 4 பல்லு.
ஆ
என்ன தலையத்துங்களா அப்படிங்க?
ஆமாண்ணா, தலையத்தாண்ணா.
4 பல்லு தலையத்து 75,000 வாங்கியிருக்கீங்க. எவ்வளவு பால் கறக்கும்ண்ணே?
அண்ணா பால் ஒரு 15 வருண்ணா.
15 வரும் ஒரு நாளைக்கு சொல்றீங்க.
ஆ ஆமாண்ணா.
இவங்க என்ன எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
அண்ணா இது 6 பல்லுண்ணா.
6 பல்லு. என்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஆ இது 55ண்ணா.
55 ரூபாய்க்கு. 6 பல்லு 55,000 வாங்கியிருக்கீங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
அண்ணா கண்ணு போட்டால் 3ஆவதுண்ணா.
கண்ணு போட்டா 3ஆம் மேத்து 55,000 வாங்கியிருக்கீங்க. எவ்வளவு பால் கறப்பாங்க?
அண்ணா 20 17 வரணும்.
17 வருவாங்க ஒரு நாளைக்கு இல்லைங்களா?
ஆ ஆமாண்ணா.
சரி, இது விற்பனைக்காக வாங்கிட்டு போறீங்களா எப்படிங்க?
ஆமாண்ணா, வீட்டாண்ணா கொடுக்குறதுண்ணா.
வீட்டில் போயிட்டு விற்பனை பண்றீங்க. சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமா?
ஆ சொல்லி சுத்தண்ணா.
இவங்க இப்போ என்ன விலைக்கு வாங்கிட்டு போறதா சொன்னீங்க? இவங்க 75,000 வாங்கிட்டு போறீங்க.
அண்ணா இது 75,000.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
முதல்ல இருக்கிற மாடு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா 4 பல்லுண்ணா.
4 பல்லு. கண்ணு மாடுங்களா சின மாடுங்களா?
சென மாடண்ணா.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு கண்ணு போட?
இன்னும் 2 நாள் 3 நாள் போட்டுரும்.
இன்னும் 2-3 நாள்ல கண்ணு போட்டுருவோம். சரி, கண்ணு போட எவ்வளவு பால் கறக்கும்ண்ணே ஒரு நாளைக்கு?
15 லிட்டர் வருண்ணா. ஆமாண்ணா.
தலையத்தெல்லாம் எப்படிங்க?
தலையத்தாண்ணா.
தலையத்தானே என்ன விலை சொல்றீங்க?
65 ரூபா சொல்லிச்சு. 65.
65 ரூபாய் சொல்றீங்க. சரி, இந்தாண்டு இருக்கிற மாடு எத்தனை பல்லுங்க? இவங்க எத்தனை பல்லு?
இது 4 பல்லு.
4 பல்லு. இவங்க என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா 56 ரூபாய் சொல்லிச்சு.
இவங்க என்ன விலை சொல்றீங்க? 56 ரூபாய். எத்தனை அதிகத்துக்கு நான் கண்டு போட்டா?
ரெண்டாவதுண்ணா.
இப்போ இவங்களும் சின மாடு தான்.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்கு கண்ணு போட?
அண்ணா ஒரு மாதம் ஆகும்.
இன்னும் ஒரு மாசம் ஆகும். மூணாவது இருக்கிறவங்க?
அண்ணா இதா தலையத்து.
ஆமாங்க, தலையத்து. இவங்களோட விலை
அவ்வளோ
65 ரூபாய். இன்னும் எத்தனை நாளுக்கு கண்ணு போட?
அது ஒரு 1.5 மாசம். 1.5 மாசம் ஆகும்.
1.5 மாசம் ஆகும். 65 ரூபாய். நாலாவது இருக்கிறவங்க இவங்க எத்தனை பல்லுங்க?
2 பல்லுண்ணா.
2 பல்லு. இவங்களோட விலைங்க 90 ரூபா. சரி சரி, ரொம்ப நன்றிங்கண்ணே. வணக்கம் அண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க.
எத்தனை பல்லுங்க இந்த மாட்டுக்கு?
ரெண்டு பல்லுங்க.
2 பல்லு. நல்லா பெரிய சைஸ் மாடு, நல்லா கலர் பேட்ச்.
ஆமாங்க.
என்ன விலை சொல்றீங்க?
1.20 சொல்லுதுங்க.
1,20,000 ரூபாய். 2 பல்லு மாடுங்க. சென மாடுங்களா? ஆமா.
ஆமாங்க.
இன்னும் எத்தனை நாள் கண்ணு போடுங்க?
ஒரு 25 நாள் ஆகுங்க.
இன்னும் 25 நாள் ஆகும்.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமா?
சுழி சுத்துங்க.
தலையத்தை எத்தனை நாள் கண்ணு போட்டு?
தலையத்துங்க.
கரைக்கு தான் காலா நிக்கிறோமா?
கால் அணிக்க தேவையில்லைங்க.
மடுக்குச்சி எதுவும் இல்லை தானே?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
காம்பவுண்ட் ஏரியா சரியா இருக்குங்களா?
எல்லாம் கரெக்டா இருக்குங்க. நீங்களே கூட கை வச்சு பாருங்க.
சரிங்க சரிங்க சரி சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே. இது கும்பல்லாம் இல்லை இல்லை
இல்ல சார், போடி.
ஓகே ஓகே, சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே. அண்ணா வணக்கம். அண்ணா கையில இப்போ 2 மாடுகள் பிடிச்சிருக்கீங்க, ரெண்டுமே கண்ணு மாடா பிடிச்சிருக்கீங்க.
வணக்கண்ணா. ஆமாண்ணா.
முதல்ல இருக்கிறவங்க இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
6 பல்லுண்ணா.
6 பல்லு. என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
சரி, ஆலக்கண்ணு.
காலை கண்ணு போட்டிருக்காங்க. போட்டு எத்தனை நாள் ஆகும்ண்ணே?
ஒரு 25 நாள் ஆகுது.
25 நாள் ஆகும். எவ்வளவு பால் கறப்பாங்க?
ஒரு 9 லிட்டர் இருக்குண்ணா.
9 லிட்டர் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 9 லிட்டர். தலையுத்துங்களா?
காலையில் 5, சாயங்காலம் 4.
சரிங்க, தலையுத்துங்களா அப்படிங்க?
தலையேத்து தான்.
தலையுத்துதா. என்ன விலை சொல்றீங்க?
விலை 45 ரூபா சொன்னோம்.
45 ரூபா சொல்றீங்க. எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்னு இருக்கீங்க?
40 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
40 ரூபா வந்தா கொடுக்கலாம்னு இருக்கீங்க. சரிங்க. இவங்க எத்தனை பல்லுங்கண்ணே?
இது நான் 2 பல்லு.
2 பல்லு. இவங்க தலையுத்துங்களா அப்படிங்க?
ஆமாம், தலைக்கண்ணு தான்.
தலையுத்து. இவங்க என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
காலக்கண்ணு.
காலக்கண்ணு. இவங்க போட்டு எத்தனை நாள் இருக்கும்னு?
இது 20 நாளுக்கு கண்ணு இருக்கு.
20 நாள் ஆகும். இன்னும் தொப்புள் கொடி கூட ஆகல, இன்னும் அப்படியே தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இவங்க எவ்வளவு பால் கறக்கும்
இது 12 13 வரணும்.
ஒரு நாளைக்கு சொல்றீங்க? இவங்களோட விலைங்க 50 ரூபாய்.
இது 50 ரூபா சொன்னோம்.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
45 ரூபா வரைக்கும் கொடுப்பேன்.
சரிங்க சரிங்க சரிங்க. அந்தாண்ட இருக்கிறது நம்ம மாடு தானே?
அது நான் அது ஏமாடு தான்.
இவங்க ரெண்டு பேரும் சென மாடுங்களா?
இல்லை இல்லை, அது சென மாடு, அது பால் மாடு.
சரி சரி. இவங்க சென மாடு எத்தனை பல்லுங்க?
அது பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துச்சு. இவங்களோட விலைங்க?
60 ரூபா சொன்னோம்.
கண்ணு போட்டா எத்தனை அதிகத்து?
ரெண்டாவது இது.
கண்ணு போட்டா ரெண்டாம் பேத்து 60 ரூபாய் சொல்றீங்க.
பால் எவ்வளோ கறப்பாங்க?
பால் 5 வரும்.
15 லிட்டர் வந்து பால் கறப்பாங்க. சரிங்க. இவங்க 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 எத்தனை பல்லு?
அது பல்லு 6 பல்லு.
6 பல்லு. இவங்க என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அது கெடா கண்ணு போட்டாச்சு.
கெடா கண்ணுங்க, கால கண்ணு போட்டிருக்காங்க.
ஆ, கை கிறவை.
போட்டு எத்தனை நாள் இருக்கும்னு? கை கறவை. சரிங்க. என்ன விலை சொல்றீங்க?
அது 45 ரூபா சொன்னோம்.
கை கறவை 45 ரூபா சொல்றீங்க. எவ்வளவு பால் கறப்பாங்க?
ஆ, பால் 11 லிட்டர் இருக்குது.
11 லிட்டர் ஒரு நாளைக்கு.
ம்,
சரிங்க சரி, ஓகே ஓகே ஓகே. சரி சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நம்ப நன்றி.
சக்திண்ணே வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா, நம்ம வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்கிற காரிமங்கலம் மாடு சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்க.
சந்தை வந்து நான் வர்றதுக்குள்ளே வந்து நீங்க ஆல்மோஸ்ட் எல்லா மாடுகளும் ஏற்றி விட்டுட்டீங்க. என்னால மாடுகள் வந்து வீடியோ எடுக்க முடியல.
ஆ
இப்போதைக்கு கண்ணுட்டியை மட்டும் பிடிச்சிருக்கீங்க, அதை மட்டும் வீடியோ எடுப்போம். மாடுகள் இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடுகள் வாங்கினதுங்க?
மாடு வந்து ஒரு 12 மாடு வாங்கியிருக்குண்ணா.
12 மாடுகள் வாங்கினதுங்க.
குட்டி 2 வாங்கியிருக்கு.
சரிங்க, நான் தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேங்கண்ணே. டைம் பிரகாரம் தான் கிளம்புனா மட்டும்
ஆமாம். இந்த கண்ணுக்குட்டி வந்து மாமா வாங்கியிருக்காருண்ணா, வியாபாரத்துக்கு வாங்கியிருக்காரு.
வியாபாரத்துக்கு வாங்கியிருக்காருங்க.
ஆமாங்க, 17,000.
17,000 வாங்கியிருக்காரு. சூப்பர் சூப்பருங்கண்ணே.
ஆமாங்க.
ஆ
இப்போல்லாம் குட்டி மாடு எல்லாமே விலை கம்மி தாண்ணா.
ஆ ஆ சரிங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த கண்ணுக்குட்டிக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
பாருங்க, இதுக்கு இதுன்னு பல்லு போடலைங்கண்ணா, இதுவும் பல்லு போடல.
பல்லு பட்டுடுச்சுங்களா? பல்லு ம்
இதெல்லாம் பாருங்க, எல்லாம் பாருங்க, வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போகுது இப்போ.
வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போகுதுங்க.
ஆ எல்லாம் நம்ம வாங்கி கொடுத்ததுதாங்கண்ணா.
ஓகே, நம்ம நீங்க வாங்கி கொடுத்துதானே? சரிங்கண்ணா சரிங்க, சூப்பர் சூப்பருங்கண்ணே. இப்போ இவங்க என்ன விலைங்கண்ணே?
அண்ணா இவங்களும் ஒரு 18 ரூபா வருங்கண்ணா.
18,000.
ஆமாங்கண்ணா. இப்போல்லாம் விலை கம்மிண்ணா குட்டிக்கு.
சரி சரி. ஆஹா, சுழியெல்லாம் சுத்தமாண்ணே?
ஆமாம், சொல்லியே சுத்தமாக இருக்கு பாருங்கண்ணா.
ஆ, அவங்களும் சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
ஆ அவ பேசுங்க. ஆ அவள்கிட்ட பேசுங்க.
ஐயா வணக்கங்க, உங்க பேருங்க? சரிங்க. இப்போ இந்த கண்ணுட்டி வாங்கிட்டு போயிட்டு விற்பனை பண்றதுக்காக வாங்கிட்டு போறீங்க இல்லைங்களாண்ணே? சரிங்க ஐயா, சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.